தங்க விலை ஏறுதோ இல்லையோ, ஆனா கட்டுமான பொருட்களோட விலை வாரம் வாரம் ஆயிரக்கணக்குல ஏறுதுங்க. வீடு கட்ட எவ்வளவு ஆகும்னு விசாரிச்சா சதுரடிக்கு 2500 3000ன்னு சொல்றாங்க. பட்ஜெட்டை பார்த்தா குவாலிட்டி இருக்கவே மாட்டேங்குது. குவாலிட்டியை பார்த்தா பட்ஜெட் எங்கேயோ போய் நிக்குது. குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீஸ் அது உங்க பட்ஜெட்ல கிடைச்சா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல? அப்போ நீங்க கால் பண்ண வேண்டியது நம்ம தயா ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ்க்கு தாங்க. 10 இயர்ஸ்க்கு மேல கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்காங்க. அண்ட் இவங்க ISO certificate பெற்ற கம்பெனிங்க. நம்ம தயா ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் இப்போ சதுரடிக்கு 1800ல இருந்தே கன்ஸ்ட்ரக்ஷன் பேக்கேஜ் ஆஃபர் பண்றாங்க. நம்ம கோயம்புத்தூர்ல நம்பர் 1 பில்டர்ஸ்னு நாக் அகாடமியால அங்கீகரிக்கப்பட்ட நம்ம தயா ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸ் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல ரீசெண்டா வேர்ல்ட் ரெக்கார்டுமே பண்ணிருக்காங்க. இவங்க கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், பல்லடம், உடுமலைப்பேட்டை ஆகிய இடங்கள்ல 400க்கும் அதிகமான குடும்பங்களின் சொந்த வீட்டு கனவை நனவாக்கி கொடுத்திருக்காங்க. இவ்வளவு சிறப்பம்சங்கள் கொண்ட நம்ம தயா ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் பில்டர்ஸை சூஸ் பண்றதுக்கு வேற என்னங்க கன்ஃபியூஷன்? அப்போ உடனே கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.